வணக்கம். மதுரை மேலூர்ல முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்த பிரசாத் என்ற வாலிபர் பட்டியல் சமூக இளைஞர்களால் படுகொலை செய்யப்பட்டுள்ள அந்த செய்தி கேட்டபோது ரொம்ப மனதுக்கு வருத்தமா இருக்கு. அதுவும் அந்த இளைஞர் வந்து எந்த குற்றப்பின்னணி இல்லாத ஒரு இளைஞர் கூலி வேலைக்கு சென்று வந்து போயிட்டு வரும் பொழுது வாகனத்துல லைட்டா உரசிச்சுன்னு சொல்லி நிப்பாட்டி வம்பிழுத்து அடிச்சு கொண்டிருக்காங்க, திட்டம் போட்டு கொண்டிருக்காங்க. உண்மையிலே வருந்தத்தக்க ஒரு விஷயம். ஏற்கனவே ரம்பு என்ற இளைஞரும் கல்லால் அடித்து இப்படிதான் மேலூர்ல வந்து படுகொலை செய்யப்பட்டார். தொடர்ந்து முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டு வருகிறார்கள். இது என்னன்னா, தமிழ்நாடு அரசு இதுக்கு மெத்தன போக்குல இருக்கக்கூடாது. இந்த குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கணும். இந்த ஊடகங்கள் வந்து உண்மையிலே பொதுநலமா ஊடகங்கள் இல்ல அப்படிங்கிறத நான் இந்த நேரத்துல வந்து பதிவு செஞ்சுக்கிறேன். அனைத்து ஊடகங்கள்லயும் குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்கள் வந்து ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. ஆக்கிரமிச்சு வச்சுக்கிட்டு அவங்க சமூகத்தை சேர்ந்தவர்கள் தமிழகத்தில் எங்கேயாவது பாதிக்கப்பட்டாங்கன்னா அதை பிரேக்கிங் நியூஸ் போட்டு அதை தினந்தோறும் வந்து ஒரு மேடை விவாதமா வந்து ஆக்கி அந்த குற்றத்தில் ஈடுபடாத தாய் தந்தையர் எல்லாம் வழக்குல சேர்க்க சொல்லி அழுத்தம் கொடுத்து ஒவ்வொரு குடும்பத்தையும் அழிச்சு கொண்டிருக்காங்க. இந்த இளைஞர், இந்த பிரசாத் என்ற இளைஞர் வந்து நல்ல இளைஞன், வேலைக்கு சென்று இருக்கிறான். புரியுதா உங்களுக்கு? அவனை வம்பிழுத்து கொலை செஞ்சிருக்காங்க. அந்த பையனுக்கு பாத்தீங்கன்னா 7 வருடம், 7 வருஷம் குழந்தை இல்லாம தற்போதுதான் 2 மாத கர்ப்பிணியா இருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். நினைக்கும் போதே வேதனையா இருக்கு. அரசாங்கம் உடனடியாக தமிழ்நாடு அரசு இந்த குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கணும். ஒட்டுமொத்த முக்குலத்தோருக்கு நான் சொன்ன ஆரம்பத்தில இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இனி இந்த முக்குலத்தோர் வந்து நிம்மதியா நம்ம வந்து வாழ முடியாது. நம்மள வந்து இவங்க நிம்மதியா வாழ விட மாட்டாங்க. அந்த சட்டத்தை, SC ST சட்டத்தை தவறா பயன்படுத்துறாங்க. அந்த சட்டம் இருக்குன்னு ஒரு தைரியத்துல ஆட்டம் போடுறாங்க. நம்ம ஒட்டுமொத்த முக்குலத்தோர் ஒண்ணு சேர்ந்து போராட்டம் என்கிற ஒரு விடயத்தை நம்ம கையில எடுக்கல. போராட்ட கூட என்னைக்கு நம்மகிட்ட இருந்து போச்சோ அன்னையில இருந்து நம்மகிட்ட விட்டு எல்லாமே போயிட்டு, அதை நீங்க உணருங்க. மேலூர் அந்த தம்பி பிரசாத் வந்து கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட அத்தனை குற்றவாளிகளையும் கைது செய்ய வேண்டும். அந்த குடும்பத்திற்கான உரிய நிவாரண நிதியை வந்து அரசாங்கம் வந்து அளிக்கணும். மாநில அரசுடைய நடவடிக்கை இனி இந்த மாதிரி குற்றங்கள் நடைபெறாத வகையில் இருக்க வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.